Welcome friends. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட தோட்டம். நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம குச்சிக்காடு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரா நம்ம வச்சுருக்கோம். மூ ரெண்டரை ஏக்கர்லேருந்து மூணு ஏக்கரா பக்கமாக வரும் குச்சி வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா விலை பேசியாச்சு. இந்த வருஷம் ரொம்ப டல்லு தாங்க. பார்த்திங்கன்னா இப்போ நானூற்றி எண்பது ரூபாய்க்கு முன்ன போயிட்டு இருந்துச்சு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் கைக்கு ஒரு மூட்டைக்கு அப்படிங்கிற ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. சரி, இதுக்கு மேலேயும் வச்சுருந்தா மாசி கடைசி ஆக போகுது. இதுக்கு மேலேயும் வச்சுருந்தா நமக்கு வந்து நாள் அதிகமாக ஆக திருப்பி குச்சி வந்து நம்ம ஊன முடியாது. அதுக்காக இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம தண்ணி கட்டுறதுக்காக இந்த ஓஸ்லாம் பார்த்திங்கன்னா நகர்ந்து இருக்கும். அதை வந்து கரெக்டாக அந்த குச்சிக்கு நேராக இப்படி நம்ம வந் அதை தாங்க இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப டல்லுங்க இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கிழங்கு ரொம்ப டல்லு. சரி, இப்படி இந்த மாதிரி பண்ணி விட்டோம்னா நல்லா வந்து ஊறிச்சுனா தான் நமக்கு கிழங்கு அக்காமல் வரும். கொஞ்சம் சீக்கிரமாக பறிச்சிடலாம். ஒன்று ரெண்டு தான் அக்கும், பறிச்சிடலாம். ட்ரிப் வச்சிருக்க எல்லாருமே கடைசியாக இந்த மாதிரி ஒன்று பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாயறது கரெக்டாக குச்சிட்டு குச்சிட்டு இந்த மாதிரி பார்த்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குச்சி எங்கே இருக்குது, ஓஸ் எங்கே இருக்குங்களா, அந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து அந்த இடத்துக்கிட்ட நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா கரெக்டாக பாஞ்சிரும். பாஞ்சி கரெக்டாக கொஞ்சம் ஓரளவுக்கு இக்காமல் வந்துடும். நமக்கும் ஆள் கூலி நம்ம செலவு நம்ம ஏன்னா நம்ம கஷ்டப்படுறதே இதுக்காக தான். இந்த குச்சை வந்து நம்ம கரெக்டாக பிடுங்கிடலாம். எந்த ஒரு மண் வழியும் நம்ம நிற்காம பிடுங்கிடலாம். ஒரு சிலர் வந்து அது நின்னாலும் பரவாயில்ல, நாங்கள் ஆட்டுக்கு மாட்டுக்கு வெட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்குவாங்க. இதுதாங்க நம்ம தோட்டம். நாம் இன்னும் ரெண்டு நாளில் தண்ணி பாஞ்சிட்ருக்கு. தண்ணி பாஞ்சோடனே குச்சை பிடுங்குறது தாங்க.